ஓம் சரவண பவ. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஆர்த்தி சொர்ணலட்சுமி பேசுகிறேன். இந்த பதிவு ஒரு சிறப்பான பதிவு. குரு வக்ர பயிற்சி பலன்கள். தலைமை சுபகிரகமான குரு வருகின்ற அக்டோபர் மாதம் 9ஆம் தேதியிலிருந்து வக்ர நிலையை அடைகிறார். வக்ர நிவர்த்தி எப்பமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு வருகின்ற ஆண்டு 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி 4ஆம் தேதி ஏறத்தாழ ஒரு 4 மாதங்கள் 116 நாட்கள் இவர் வந்து வக்ர நிலையில் இருக்க போகிறார். தலைமை சுப கிரகமே வந்து வக்ரம் அடைஞ்சிட்டா எப்படி பலன்கள் ஏற்படும்னு எல்லாருக்கும் ஒரு அச்சம் இருக்கும். ஒரு சிலருக்கு ராசி லக்னத்துக்கு அவர் வந்து அசுபராகவும் வருவார், சுபராகவும் வருவார். 12 ராசிக்கும் ஏற்படக்கூடிய ஒரு மாற்றங்களை தான் வந்து இந்த பதிவில் வந்து தெளிவாக காணவிருக்கிறோம். குருன்னு சொல்லும்பொழுது கட்டு பணத்துக்கு சொந்தக்காரர், நல்ல திருமண வாழ்க்கை, நல்ல குழந்தை பேர், அதே போல் நிறைய சொத்து பத்துகள் சேர்றது, ஒரு பூர்வீக சொத்தை அனுபவிக்கணும், சொத்துக்கள் 2-3 சொத்து இருக்கணும், நகைகள் வாங்கினா நிறைய சேரணும், அதை வந்து போட்டு அனுபவிக்கணும், நல்ல ஒரு பேர் புகழ் இதெல்லாம் கிடைக்கணும், சமூகத்தில் ஒரு நல்ல ஒரு தலைமை பண்பு இதெல்லாம் வகிக்கணும், ஒரு நல்ல ஒரு ஆன்மீகத்துறையில் வந்து ஒரு சிறப்பாக செயல்படணும் அப்படி சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களுக்கும் ஒரு சுப நிகழ்வுகள் அனைத்துக்குமே வந்து காரணகர்த்தா அவர் தான். குரு வந்துட்டாலே குரு பலன் வந்துருச்சா, ஆண் பெண் வந்து திருமண வயதை எட்டிட்டாங்க, அவங்களுக்கு திருமணம் பண்ணணும், நம்மளுக்கு ஒரு வீடு வாங்க முடியுமா, வயதுக்கு ஏற்ப 6 வயது குழந்தையிலேருந்து ஒரு 90 வயது குழந்தை வரைக்கும் அந்த வயதுக்கு ஏற்ப சுப பலன்கள் நடைபெறுவதற்கு கோச்சாரத்தில் அவர் வரும்பொழுது வேகமாக செஞ்சிடுறாரு அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் அப்பேற்பட்ட ஒரு சுபகிரகமான குரு வக்ரநிலை அடையும் பொழுது என்ன மாதிரியான நிகழ்வுகள் ஏற்படுகிறது என்பதை தனித்தனி பதிவுகளாக துல்லியமான பலன்களாக தந்திருக்கிறோம். அன்பர்கள் வந்து பதிவினை முழுமையாக கேளுங்க. இதில் சொல்லியிருக்கின்ற அனைத்து விதமான பரிகாரங்களையும் இறை வழிபாட்டினையும் செய்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள். விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்திற்கு குரு வக்ர பயிற்சி பலன்கள் எப்படிப்பட்ட சுபமான பலன்களை தரும் அப்படின்னு வந்து பார்க்கலாம். ஏன்னா குருவை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசிக்கு அதிகப்படியான நன்மையை செய்யக்கூடிய கிரகம். இந்த காலகட்டம் உங்களுக்கு ராசியை பார்த்து அவர் வந்து நல்ல பலன்களை வந்து தந்து கொண்டிருந்தார். அப்படிப்பட்ட யோகத்தை தரக்கூடிய கிரகம் இப்பொழுது வக்ரம் ஆகும் பொழுது எங்களுடைய நிலைப்பாடு என்னம்மா, ஏற்கனவே வந்து அர்த்தாஷ்டம சனி எங்களை அல்லல் படுத்து கொண்டிருக்கும் வேளையில் அவர் வக்ரமாகி நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறோம். ஒரு விஷயம் வந்து எங்களுக்கு முழுமை பெறலை, ஒரு ஆரோக்கிய குறைபாடாக இருந்தாலும், ஒரு வேலை விஷயத்தில் எங்களுக்கு ஒரு ப்ரெஷராக இருந்தாலும், ஒரு இடம் வாங்கணும், ஒரு வீடு வாங்கணும்னு ஒரு சுப காரியங்கள்லாம் நாங்கள் செய்ய போனால் கூட அனைத்துலேயுமே ஒரு தடை தாமதங்களை கண்டு கொண்டிருக்கிற வேலையில் குரு ஏதோ ஒரு சமாளிக்கக்கூடிய ஒரு சூழலை தந்து கொண்டிருந்தார். இந்த காலகட்டம் அவர் வக்ரம் ஆகும்பொழுது எங்களுடைய நிலை என்ன அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி வந்து விருச்சிக ராசி லக்னக்கார சகோதர சகோதரிகளை வந்து மிரட்டுது அப்படின்னு வந்து சொல்லலாம். இது மிரட்டல் தான், என்ன பண்ண போகிறோம் அப்படின்ற ஒரு பெரிய ஐயம் அவங்களுக்கு. இந்த காலகட்டம் ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, அவர் 2 5 கூடியவர். 2 என்பது தனம், குடும்பம், வாக்கு, குடும்பம், குடும்பம் சார்ந்த விஷயங்கள், நம்மளுடைய கையிருப்பு பணம், நம்மளுடைய சம்பாத்தியத்தை குறைக்கக்கூடியது. 5 நம்மளுடைய திட்டங்கள், நம்மளுடைய குழந்தை பாக்கியம், குலதெய்வம், நம்மளுக்கு வந்து ஒரு பதவி உயர்வு, இதெல்லாம் வந்து சொல்லக்கூடியது. அதே போல் ஒரு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை, ஒரு கௌரவம் கிடைக்கிறது கூட அந்த இடம் சொல்லும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆன்மீக சம்மந்தப்பட்ட விஷயங்கள். 5 என்றது நம்முடைய திட்டமிடல், நம்முடைய திட்டமிடல்லாம் எப்படி இருக்கும் அந்த காலகட்டம், நம்முடைய மனம், ஆழ்மனது சார்ந்த விஷயங்கள், குழந்தைகளுக்கான ஒரு நல விஷயங்கள், இதெல்லாம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது நம்ம பூர்வ புண்ணியமே அதுதான். இந்த 5ஆம் இடத்துக்குரியவரே வக்கரமாகும்பொழுது என்னவாகும் அப்படின்னும்பொழுது இந்த காலகட்டம் தொழில் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ஏன்னா குரு வந்து அந்த இடத்த எல்லாம் தொடர்பு கொள்ளலை அப்படின்னு வந்து நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இந்த காலகட்டம் வந்து தொழிலையே வேலை செய்தாலும் தொழிலில் வந்து ஒரு அதிகாரிகள் ஒரு வேலை செய்கிற இடத்துலலாம் கொஞ்சம் வந்து நீங்கள் பக்குவமாக வாய் வார்த்தைகளை விடாமல் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. இந்த காலகட்டம் ஒரு உணவு பழக்க வழக்கங்களில் உடல் சார்ந்த ஆரோக்கியத்திலலாம் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க. ஒரு நடைப்பயிற்சி மேற்கொள்கிறது, அதே போல் வேலை செய்கிற இடங்கள்ல வந்து தேவையில்லாத விஷயங்களை வந்து ஆர்கியூமெண்ட் பண்ணுவது, இதெல்லாம் தவிர்த்து கொள்ளுங்க. பொருளாதார விஷயங்களில் பணம் கொடுக்கல் வாங்கல், வாய் வார்த்தையில் கூட ஒருத்தர்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் வந்து ஒரு ஜாமீனோ ஒரு இதுவோ வந்து இந்த காலகட்டம் சொல்லிடாதீங்க. அதெல்லாம் வந்து ஒரு கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் எதையும் வச்சுக்காதீங்க. இதை செஞ்சிடறேன் அதை செஞ்சிடறேன்ற கமிட்மெண்ட்ஸ்லாம் வச்சுக்காதீங்க. அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. செலவுகளை திட்டமிட்டு கொள்ளுங்கள். பெரும்பாலும் இந்த காலகட்டம் இது வரைக்கும் ஒரு நல்ல ஒரு ஆதாயம், ஒரு தன வருவாயை கொடுத்து கொண்டிருந்த குரு வந்து இந்த காலகட்டம் விரயங்களை அதிகப்படியாக்கும். நம்ம ஒரு பொருள் வாங்க போவோம், அதற்கு தேவையில்லாமல் அந்த பொருள் அந்த காலகட்டம் தான் வந்து விலை ஏறி இருக்கும். நம்ம வாங்க போகிற நேரத்துக்கு ஒரு திருமணம் சார்ந்த விஷயங்களுக்காக செலவு பண்ணுவீங்க, அதில் வந்து பட்ஜெட்டை தாண்டி போகும். தேவையற்ற ஒரு செலவுகள்லாம் மேற்கொண்டீங்கன்னா அது ஒரு 4 மடங்கு 2 மடங்கு அதை விட ஜாஸ்தி ஆகிறதுக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அதனால் என்னென்ன செலவுகளை செய்யணும் என்பதை இந்த காலகட்டம் திட்டமிட்டு கொள்வது ரொம்ப சிறப்பு. அதே போல் இந்த காலகட்டம் அவர் வந்து உறவு சார்ந்த விஷயங்களில் தான் கொஞ்சம் கை வைப்பார். பொருளாதாரம் கூட நீங்கள் ஏதோ ஒரு வேலைக்கு போகிறோம், அன்றாட வாழ்க்கையை பார்க்குறோம், சமாளிச்சிடன்றா கூட கணவன் மனைவி உறவு, நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள், ஒரு கூட்டு தொழில், கூட்டாளி, இந்த விஷயங்கள் இருக்கவங்க ரொம்ப கவனமாக இருங்க. நண்பர்களுக்கு ஒரு தேவையில்லாத செலவு செய்கிறது, ஒரு திடீர்னு ஒரு சுற்றுலா பயணம் போகிறோன்னு சொல்லிட்டு எல்லா செலவும் உங்கள் தலையில் விடியறது, இல்லை வந்து ஒரு கல்யாணம் ஒரு திருமணம் சார்ந்த ஒரு உறவுகளோடு போகிறீங்க, அந்த செலவு திடீர்னு நீங்கள் ஏற்றுக்கிற மாதிரி வரும். இதெல்லாம் வந்துச்சுன்னா கொஞ்சம் வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி அதை வந்து ஏற்றுக்கொண்டு போயிடுங்க. ஏன்னா விரயமாக போதும், ஒரு நல்ல விஷயத்துக்கு செலவு பண்ணிட்டா போதும், இல்லை ஒரு நோய்க்கோ எதுக்கோ செலவாகாமல் இருக்கக்கூடாது இல்லையா? இந்த காலகட்டம் அறியாத தெரியாத நபர்கள்கிட்ட கொஞ்சம் கவனமாக பழகுங்க. அது எதிர்ப்பாளரிடம் கொஞ்சம் கவனத்தோடு பழகணும். இந்த காலகட்டம் வந்து ஒரு கமிட்மெண்ட்ஸில் இருக்கிறீங்க, ஒரு லவ்லலாம் இருக்கிறீங்கன்னா நம்ம தேவையில்லாத ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க உங்கள் வீட்டில் சொல்லி சம்மதம் கேட்குறது கூட ஒரு 2 பேர் சம்மதம் கிடைக்க 2 பேர் சம்மதம் கிடைக்காது. அங்கே ஒரு எதிர்ப்பாலை மேலோங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா குருவை பொறுத்த வரைக்கும் 1, 4, 7, 10 என்ற கேந்திரங்களில் வரும்பொழுது நன்மை தீமை ரெண்டும் கலந்தே செய்வார். இந்த காலகட்டம் நேரடி பார்வையால் உங்களை பார்த்து கொண்டிருந்த குரு உங்களுக்கு நல்ல ஒரு உத்வேகத்தை கொடுத்து கொண்டிருந்தார். இப்பொழுது வக்ரம் ஆகும்பொழுது உங்களுக்கு அதிகப்படியான ஒரு மனக்குழப்பமும் ஒரு தெளிவில்லாத நிலையம்தான் கொடுக்கும். அப்போ இந்த காலகட்டம் மாணவர்களாக இருந்தாலும் ஒரு படிப்பை தேர்ந்தெடுக்கிற விஷயத்தில் உங்கள் எண்ணங்களெல்லாம் நீங்கள் பூர்த்தி செய்யணுன்ற ஒரு ஆர்வம் இருக்கும். அது கிடைச்சாலும் அதற்கு ஒரு லோன் கிடைப்பதோ இல்லை ஒரு பெற்றோர்களுடைய ஆதரவு கிடைப்பதோ இதில் வந்துலாம் வந்து ஒரு எதிர்ப்பும் ஒரு பாசிட்டிவும் கலந்தே வரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நன்மை தீமை ஏற்கனவே கலந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எல்லாத்துலேயுமே ஒரு எதிர்ப்பை மீறி நீங்கள் சாதிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இப்போ தசாபுதிலாம் சிறப்பாக இருந்தால் உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்களுமே நடந்துடும். உங்கள் பேச்சுக்கு வந்து எல்லாம் முன்னுரிமை கொடுக்கறது, உங்களுக்கு ஒரு நல்ல தன வருவாய் வருவது, உங்களுக்கு சென்ற இடம்லாம் கற்றோருக்கு சென்ற இடம்லாம் சிறப்புண்ணும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு சிறப்புகள் கிடைப்பது, இதையும் கொடுத்துரும். இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் உறவுகள் சார்ந்த விஷயத்திலையும் கையிருப்பு நம்ம செலவு பண்ணுவதிலையும் கொஞ்சம் திட்டமிட்டுக்கோங்க. இதை மட்டும் முக்கியமாக எடுத்துக்கோங்க. மற்ற விஷயம்லாம் உங்களுக்கு ஆஸ் யூஸ்வலாக இருந்துடும். உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் வந்து கவனம் எடுப்பது நல்லது. 7ஆம் இடம் என்பது கொஞ்சம் நம்ம உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனத்தை எடுத்துக்கணும். அதே போல் மற்றவங்ககிட்ட பேசுகிற விஷயங்கள் எல்லாம் தேவையானதை மட்டும் பேசணும், தேவையில்லாததை வந்து தவிர்த்து விடணும் அறவே. இப்போ ரிலேஷன்ஷிப்லேயே இருக்கிறீங்கன்னா அவசியத்தோடு பேசுங்க. தேவையில்லாத விஷயத்தை பேசுனீங்கன்னா உங்கள் ரிலேஷன்ஷிப்லேயும் பிரச்சனை வரும். கணவன் மனைவி நிறைய விட்டு கொடுத்து போயிடுங்க. தேவையில்லாத ஆர்கியூமெண்ட் வச்சுக்காதீங்க. இந்த நேரத்தில் அவங்க கேட்டு நீங்கள் செய்யலைன்னா உங்களுக்கு அங்கே ஒரு பிரச்சனை வரும். ஏன்னா விரயமே கலத்தத்து சார்ந்து கலத்துற உறவுகளுக்கு ஒரு ஃபங்க்ஷன் வைக்க போகிறாங்க, அந்த இடத்துல வந்து நம்ம ஒரு செய்யலைன்னா உங்களுக்கும் மனைவிக்கும் ஒரு கருத்து மோதல்கள்லாம் ஏற்படும். அதையெல்லாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து எது நம்மளுக்கு தேவை எது தேவையில்லைன்றதெல்லாம் எடுத்துக்கொண்டு போகணும். ஒரு திருமணமே வச்சுட்டோம், இந்த காலகட்டம் பொண்ணு வீடாக இருந்தாலும் பையன் வீட்டில் ஒரு பார்கெயின் பண்ணுறதும், பையன் வீடாக இருந்தாலும் பொண்ணு வீட்டில் வந்து ஒரு பார்கெயின் பண்ணுறதும் அந்த மாதிரி இருக்கும். அந்த காலகட்டம்லாம் நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்கள் குடும்ப உறவுகள் யாரையும் வந்து பையன் வீட்லேயோ பொண்ணு வீட்லேயோ பேச வச்சிடக்கூடாது. உங்கள் சைடு நீங்கள் பேசிங்கன்னா அவங்க சைடு அதை சம்மந்தப்பட்ட நீங்கள் மட்டும்தான் பேச்சு வச்சுக்கணும். அதனால் திருமணம் சார்ந்த விஷயங்களை இருப்பவங்க பேச்சுவார்த்தையில் செலவுகளில் இந்த புடவை எடுக்க போகும்போது முகூர்த்த புடவைலாம் எடுக்க போகும்போது தான் தேவையில்லாத ட்விஸ்ட்டுலாம் வரும். அப்பா நீங்கள் சம்மந்தப்பட்ட பொண்ணு மாப்பிள்ளை வீட்டாரே போயிட்டு வந்துடுவது ரொம்ப சிறப்பு. இதெல்லாம் உங்களுக்கு முன்கூட்டியே ஒரு எச்சரிக்கை மணி இதெல்லாம். அதனால் திருமணம் சார்ந்த விஷயங்களில் பொண்ணு வீடோ மாப்பிள்ளை வீடோ நீங்கள் 2 பேரும் வந்து சேர்ந்து முடிவெடுத்துக் கொள்வது ரொம்ப சிறப்பு. மற்றபடி தேவையில்லாத ஆர்கியூமெண்ட்டு, தேவையில்லாத செலவுகள் இதையெல்லாம் வந்து குறைத்து கொள்வது ரொம்ப சிறப்பு.
குழந்தைகள் நலன் சார்ந்த விஷயத்துக்கான செலவுகள் வந்து அதிகரிக்கக்கூடும். ஒரு சிலர் வந்து குழந்தை பிறப்புக்கான வைத்தியம் செய்யும்பொழுது கூடுதல் செலவாகுது. அதுலேயும் வந்து நீங்கள் வந்து அதிகப்படியான கவனத்தை வந்து மேற்கொள்ளணும். குலதெய்வ கோயிலுக்கு வந்து ஒரு சிலர் வந்து கொஞ்சம் இந்த ஒரு கட்டிட திருப்பணிகள்லாம் செய்து கொடுப்பீங்க. அதெல்லாம் இந்த காலகட்டம் செய்து கொடுங்க. அதே போல் ஒரு சிலர் வேண்டுதல்கள்லாம் நிறைவேற்றாமல் இருந்தால் அதெல்லாம் போய் வேண்டுதல்லாம் நிறைவேற்றும் பொழுது நமக்கு வரக்கூடிய தேவையற்ற வீண் விரயங்கள்லாம் குறைந்து அது நம்மளுக்கு மனதுக்கு ஒரு திருப்தியான ஒரு விரயங்களாக நம்மளாகவே இதெல்லாம் மாற்றிக்கொள்ளணும். இந்த காலகட்டம் பிள்ளைகள்கிட்ட வந்து ரொம்ப கடினமாக நடந்து கொள்ளாதீங்க. வளர்ந்த பிள்ளைகளாக இருந்தால் அவங்கள வந்து தட்டி கொடுங்க. உங்கள் பேச்சை வந்து கேட்க மாட்டாங்க. இந்த காலகட்டம் நீங்கள் அவங்களுக்கு பிடிச்ச நண்பர்கள்கிட்டயோ இல்லை அவங்க யார்கிட்ட பிரியமாக இருக்காங்களோ அந்த உறவுகிட்ட சொல்லியோ அவங்கள வந்து நல்வழிப்படுத்தி கொள்ளணும். பொதுவாக விருச்சிக ராசி இந்த காலகட்டம் பொருளாதாரம் ஏதாவது ஒரு வகையில் வந்து உங்களுக்கு பூர்த்தியை செய்து தொழிலில் வந்து ஏதோ ஒரு சாதகமான சூழ்நிலை சென்றாலுமே ரெண்டு விஷயங்களில் கவனமாக இருக்கணும். ஒன்று, கையிருப்பு பணம் செலவு செய்வதில் கரையும், அதில் கவனம் தேவை, திட்டமிட்டு செலவு செய்ய வேண்டும். உறவுகள் சார்ந்து கலத்தரத்தோட அதே போல் ரிலேஷன்ஷிப்போடு இருக்கவங்களோட மாணவர்கள் வந்து படிப்பில் ரொம்ப கவனமாக இருக்கணும். கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸால் கூட ஒரு சிலருக்கு வந்து ஒரு சில தேவையில்லாத ஒரு சில பிரச்சனைகள்லாம் வரும். அதனால் எல்லார்கிட்டேயும் ஒரு தாமரை இலை தண்ணி போல் எல்லா உறவுகள்கிட்டையும் வந்து பட்டும் படாமல் பழகுவது, நடந்து கொள்வது ரொம்ப சிறப்பு தரும். தேவைக்கு மட்டும் பேசணும். குருன்னாலே மௌனம்தான். கேட்டால் மௌன விரதம் இருக்குன்னு கூட சொல்லிடலாம். அதனால் இந்த காலகட்டம் வந்து நிறைய குழப்பம் ஏற்படும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வக்கரமாகி ராசியை பார்க்கறதுனால இந்த செயலை செய்யலாமா வேண்டாவா அப்படின்லாம். அதற்கெல்லாம் உங்களுக்கு உங்கள் நலம் விரும்பிகளையோ இல்லை அந்த காரியங்களில் முன் அனுபவம் உள்ளவர்களையோ கேட்டு முடிவெடுத்து கொள்வது விருச்சிக ராசிக்கு ரொம்ப சிறப்பை தரும். வியாழந்தோறும் அல்லது நீங்கள் பிறந்த கிழமை அன்று நீங்கள் திருச்செந்தூர் முருகனை வழிபடுவதோ இல்லை வள்ளி தெய்வ யானையுடன் இருக்கக்கூடிய முருகரை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. அதை தாண்டி நீங்கள் என்ன பண்ணணும்னா வியாழந்தோறும் ஒரு 3 நெய் தீபமோ நல்ல தீபமோ குரு பகவானுக்கு வந்து போடுவது, அப்படி இல்லை சித்தர் ஜீவ சமாதி வழிபாடு, அதே ஆன்மீக குருமார்களை வணங்குவது, உங்களுக்கு யாரை குருவாக நினைக்கிறீங்களோ அவங்க வணங்குவது, பெரியவங்க கிட்ட முதல்ல மரியாதையாக நடந்துக்கோங்க. பெரியவங்களை ரொம்ப வணங்குவது, அவங்கக்கிட்ட கீழ்ப்படிந்து நடப்பது, இதெல்லாமே ரொம்ப மன நோகக்கூடாது. நம்முடைய தாய் தந்தையராக இருக்கட்டும், நம்மளை விட வயது பெரியவங்களாக இருக்கட்டும், அவங்களாம் குரு தான், ஆன்மீக குருமார்கள். இல்லை உங்களுடைய ஜோதிட உங்களுக்கு பார்ப்பாங்களே, அவங்களுக்கு தொடர்ந்து அவங்களுக்கெல்லாம் அவங்களால முடிந்த உதவி செய்வது, ஒரு ஆடை தானமோ இல்லை அவங்க வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னா அவங்க வாழ்க்கைக்கு தேவையான உதவிகளை செய்யும்பொழுது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே பலன்கள் நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். விரயம் ஏற்படும்னு சொல்லுவோம். இதை மற்றவருக்கு தான தர்மம் மூலியமும் நிறைவேற்றி கொள்ளலாம். அதே போல் குருநாளே குழந்தைகள் தான். படிக்கும் குழந்தைகளுக்கு இல்லை கஷ்டப்படுற குழந்தைகளுக்கு, அப்பா அம்மா இல்லாமல் ஆதரவற்று இருக்கும் குழந்தைங்களுக்கு உங்களால் முடிந்த ஆடை தானம், அன்னதானம், வஸ்திர தானத்தை வந்து தாராளமாக செய்யுங்க. குருநாளே பேரறிவாளன்.
அவங்களுக்கு தேவையான புத்தகம், நோட்டு, பேனா, பென்சில், அவங்க கல்விக்கு உதவுவது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பான பலன்களை தரும். விருச்சிக ராசி லக்னக்காரர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த குரு வக்ரப்பெயர்ச்சி உங்களுக்கு திருமணம், குழந்தை பாக்கியத்திற்கு வந்து சப்போர்ட் பண்ண போதா, இல்லை பொருளாதாரத்திற்காக முதல்ல சப்போர்ட் பண்ண போதா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ஒரு சிலருக்கு வந்து ஒரு வேலை மாற்றம், ஒரு வீட்டை விட்டு வெளியே இருக்கிற மாதிரி ஒரு சூழல்லாம் ஒரு வேலை விஷயமா ஏற்பட்டால் தாராளமாக வந்து நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ளலாம். குடும்பத்தில் வந்து கணவன் மனைவி சண்டை சச்சரவை வந்து அதை தீர்க்கிறதுக்கு இதுவும் வந்து ஒரு உபாயமாக கருதப்படும். இப்போ நடக்கக்கூடிய பலன்கள்லாம் கடவுள் மேலே பாரத்தை போட்டு அந்த சூழலை வந்து எதிர்கொள்ள தயாராகுங்கள் உறவுகள் சார்ந்த விஷயத்தில். இதை மட்டும் நல்லா அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் கீழ்கண்ட எண்ணுக்கு வந்து மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். முகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து எழுதி தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆர்கே சொர்ணலக்ஷ்மி. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன். நற்பவி நற்செழி.